ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் வந்து ஒரு death உடைய விஷயத்தை பற்றி நம்ம ஷேர் பண்ண போகிறோங்க. ஆமாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு எங்கெங்கே இடத்துல எந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு யாராலையுமே எதுனாலையும் சொல்லவே முடியாது, ஓகேங்களா? ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து பிள்ளைங்ககிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிறது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும், ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து தினைக்கும் வந்து ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து சேனலில் வந்து போட போகிறோங்க. ஸோ நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் என்ன போடுறேனோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, இது வந்து கேரளா மாநிலத்தில் கேரளா மாநிலத்தில் வந்து இது நடந்தக்கூடிய ஒரு இன்சிடென்ட் பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம், ஓகேங்களா? இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு வந்து நமக்கு தெரியல. ஸோ நம்ம சேனல் மூலியமாக நம்ம வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலத்தில் வந்து ஒரு பையன் பதினஞ்சு பையன் பதினஞ்சு வயசு பையன் வந்து இறந்துட்டான், ஓகேங்களா? இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு ஆகக்கூடிய சிறு வயசு பையன் தான், ஸ்கூல் படிக்கக்கூடிய பையன். ஸ்கூலு காலேஜ்னாவே ரேகிங்லாம் இருக்கும். மேக்ஸிமம் வந்து காலேஜ் தான் ragging நிறைய பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேயே ragging பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வயசுங்க ஆகுது, பதினஞ்சு வயசில் என்ன ragging அவனுக்கு? ஸோ இப்போ வந்து அந்த பையன் வந்து வேறு ஸ்கூலில் இருந்து அந்த ஸ்கூலுக்கு கேரளா வந்து இந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு போக வந்து இப்போ அவங்க உள்ள பசங்க வந்து பழைய பசங்களாம் ragging பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த பையனை பார்க்குறதுக்கு கலரில் கம்மியாக கொஞ்சம் பிளாக்காக இருந்திருக்கான். அதனால கிண்டல் கேள்வியை நிறைய பேசியிருக்காங்க. நல்லா திட்டுறதா இருக்கட்டும், கெட்ட வார்த்தையில் பேசுகிறதா இருக்கட்டும், அது செய் இது செய் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய சொல்லியிருக்கான். இந்த பையன் வந்து வீட்டில் சொல்லாமே விட்டுருக்கான். காரணம் என்னென்னா, வேறு ஸ்கூல்லேருந்து மாற்றி வந்திருக்கனால இவன் வந்து யார்ட்டையுமே சொல்லவே இல்லை, ஓகேங்களா? நிறைய ragging பண்ணிகிட்டே இருக்காங்க. கடைசியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாய்லெட் இருக்குங்களா, டாய்லெட்டை வந்து நாக்கெல்லாம் அவனை வந்து நக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க, ஓகேங்களா? அடுத்ததான் அவன் தலையை கொண்டு போய் அந்த டாய்லெட் உள்ளார வந்து போட்டு தண்ணி வந்து ஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் அவனை வந்து டார்ச்சர் பண்ணி அந்த பசங்க வந்து செல்லுலேயும் வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரிலாம் அவன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது இவன் வந்து இதேமாரி நடக்குதே அப்படிங்கிற ஒரு அவமானம் தாங்காமையே அவன் வந்து இருபத்தி ஆறாவது மாடியிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஓகேங்களா? இருக்கிறதுலே அந்த மாநிலத்தில் வந்து பெரிய பில்டிங் வந்து இது ஒன்று, ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஆறாவது மாடியிலேருந்து மேலேருந்து கீழே வந்து தள்ளியிருக்காங்க. இவனை வந்து யாருமே தள்ளிவிடவும் இல்லை. இவன் தற்கொலை முயற்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? பேரண்ட்டுக்கு வந்து நியூஸ்லாம் தெரிய வருது, எதனால் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஸ்கூலில் வந்து கேட்டிருக்காங்க. ஸ்கூலில் வந்து யாரும் எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதை பற்றி எந்த டீட்டெயிலாக அவங்க வந்து கலெக்ட் பண்ணி சொல்லலை, ஓகேங்களா? பேரண்டே வந்து ஓகே நம்மளே போய் டீட்டெயில் கலெக்ட் பண்ணலான்ட்டு அவங்க வந்து ஸ்கூலில் போய் ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் போய் விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சிருக்கும் போது இதுமாரி ragging நடந்ததுன்ட்டு ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு தெரிய வர பெற்றவங்களுக்கு வந்து அந்த மனசு எப்படி துடிச்சிருக்கும், நம்ம பையன் வந்து இந்த மாரிலாம் இருக்கே அப்படின்னு. இத்தனைக்கும் அந்த பையன் வந்து நல்லா துரு துருன்னு நல்லா டேலண்டான பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எங்கள் பையனுக்கு வந்து இந்தமாரி இருக்குது, இவன் வந்து தானாக சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து ஸ்கூலில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களும் தெரியலங்கிற வர மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க கலெக்ட் பண்ணதுலேருந்து அவங்க வந்து நியூஸில் கலெக்ட் பண்ணிட்டாங்க, பையனுக்கு வந்து இந்தமாரி ஆயிடுச்சு, ragging தான் இப்படி ஆயிடுச்சு. அவன் அந்த பசங்க வந்து செல்லை வீடியோவை எடுத்து அது வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அந்த எவிடன்ஸ் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. ஸோ போலீஸ் நம்ம ஒரு புகார்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து எங்கேயுமே ஸ்கூல்லேயும் ரெஸ்பான்ஸ் ஆகலை கிடைக்கல, போலீஸ்லேயும் ரெஸ்பான்ஸ் ஆகலை கிடைக்கல என்னவோ அவங்களுடைய கேரளா மாநிலத்தோடைய முதலமைச்சருடைய வந்து ஒரு லெட்டராக எழுதி போடுறாங்க. ஓகேங்களா? லெட்டராக எழுதி என்னோடய பையனுக்கு வந்து இதுமாரி நடந்திருக்கு, அதுக்கு க கடன் அதுக்கு சரியான தண்டனை வேண்டும் அப்படின்னால ஒரு மனு மாதிரி எழுதி போடுறாங்க கேரளா மாநிலம் அந்த மத்திய அரசுக்கு. ஓகேங்களா? ஸோ போட்டு இவங்களுக்கு என்ன வேணால் நம்ம பையனுக்கு நடந்த விஷயம் வந்து இன்னும் யாருக்கும் எந்த ஒரு பையனுக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எண்ணம். ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வீட்டில் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து சொல்லணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அதுமாரி ஃப்ரெண்ட்லியாக நம்ம ஸ்கூல் பிள்ளைங்கக்கிட்ட நல்லா பழகணும். ஸ்கூலில் அவங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாவே இந்த மாதிரி உயிர் இழப்பெல்லாம் கண்டிப்பாக குறைக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ குழந்தைங்கள வந்து பத்திரமா பார்த்துக்குங்க. எப்படி தான் இறக்குறாங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து இறக்குறாங்க. இது கடவுள் கொடுத்த உயிர், கடவுளை தான் எடுக்கணும். தற்கொலைங்கிறத முயற்சிங்கிறது கைவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் இது மாதிரி எதுவுமே நடக்கவே கூடாது அப்படின்னு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஸோ இதே போல் வீடியோ வேணுன்னா நான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து இனிமேல் நிறைய நியூஸ்லாம் நம்ம போடப்படும். ஓகேங்களா? Thank you.